அடுத்தபடியாக பேகம்பள்ளி வாசலில் ஆரம்பமாக நம்ம அன்வாருல் மதரசாவிற்கு முன்னதாகவே ஆரம்ப பாடசாலை என்று ஆரம்பிக்கப்பட்டு மிகப்பெரிய திறமையான உலமாக்களை உருவாக்கிய, எங்கள் தகப்பனார் போன்ற சக உலமாக்களை உருவாக்கிய மீரான் ஹசரத் அவர்கள், ஜெயலானி உபைதுல்லா ஹாஜியாருடைய தகப்பனார் மீரான் ஹசரத் அவர்களை பற்றி மாநில ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய துணைத் தலைவர் மீரான் ஹசரத் அவர்கள் இப்போது நினைவுரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். கொடுக்கப்பட்ட நேரம் மிகவும் குறைவாக இருப்பதால் நேரடியாகவே நான் தலைப்புக்கு வர ஆசைப்படுகிறேன். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த மஜ்லிஸை கபூல் செய்வானாக. இந்த புஸ்தகத்தை நான் எடுத்துகிட்டு வரும்போதே நஜிபுதீன் அஸ்தி என்னங்க புஸ்தகத்தையெல்லாம் தீட்டு வாரீங்கன்னாரு. நடத்தப்படக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கும் இந்த மலருக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. 1987 ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக நடைபெற்ற போது வெளியிடப்பட்ட ஷரியத் மலர்தான் இந்த மலர். இன்றைக்கு யாரெல்லாம் இங்கே தலைப்பாக போடப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை பேர்களும் அவருடைய சிறப்புகளும் இந்த மலரிலே அவர்கள் ஆற்றிய பணிகளும் இந்த மலரிலே இருக்கிறது என்பதினால் உதை உங்களுக்கு காட்டுவதற்காக எடுத்து வந்தனே தவிர இதை முழுமையாக நான் படித்து காட்ட வேண்டும் என்கின்ற அளவுக்கு நமக்கு நேரமும் இல்லை. அதற்குண்டான வாய்ப்புகள் வரும்போது அதை செய்வோம். கண்ணியம் நிறைந்தவர்களே, கண்ணியத்திற்குரிய மர்ஹூம் முகமது மீரான் நூரி ஹசரத் அவர்களை பற்றி எனக்கு தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. முதல் முதலாக திருச்சி நகர ஜமாஅத்துல் உலமா சபை என்று 75இல் ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு முன்னாடி இருந்த உலமா பெருமக்கள் மஜ்லிஸுல் உலமா என்கின்ற பெயரில்தான் இந்த சபையை நடத்தி வந்தார்கள். 1975 ஐந்தில் தான் முதல் முதலாக திருச்சி நகர ஜமாத்துல் உலமா என்று தொடங்கினார்கள். அதனுடைய முதல் தலைவர் யார் என்றால் இப்பொழுது எனக்கு தலைப்பு தரப்பட்டிருக்கக்கூடிய மௌலானா மௌலவி முகமது மீரான் நூரி ஹசரத் அவர்கள்தான் திருச்சி நகர ஜமாத்துல் உலமா என்று தொடங்கியதும் முதல் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார்கள். செயலாளராக அகத் ஹசரத் இருக்கிறார்கள் மற்றும் மற்ற நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அதற்கு பின்னால் 1977 திருச்சி நகரம் என்பது மாவட்ட சபை என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டு அதற்கு பின்னால் டவுன் ஹாஜி சாப் அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்கிறார்கள். அந்த காலகட்டத்திலே அவர்கள் ஆற்றிய பணிகளை பற்றி, அவர்கள் போட்ட தீர்மானங்கள், செய்த சேவைகளை எல்லாம் இந்த மலரிலே ரொம்ப அற்புதமான முறையிலே குறிப்பாக எழுதியிருக்கிறார்கள். ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக வெளியிடப்பட்ட இந்த மலர். ஒரு சில விஷயங்களை பற்றி மட்டும் அவர்கள் பற்றி நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஹசரத் அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை வழங்குவானாக. இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே இது போன்ற மூத்த உலமா பெருமக்களை பற்றி நினைவு கூறுவதற்கு என்ன காரணம் என்றால், வருங்கால உலமாக்களாகிய நாமும் இப்பொழுது இருக்கக்கூடிய எங்களை போன்றோரும் ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காண்டித்தான் இந்த மூத்த உலமா பெருமக்களை இப்பொழுது நினைவு கூறுகிறோம். அந்த அடிப்படையிலே ஹசரத் அவர்கள் சனது பெற்று வந்த பின்னால் எப்படியெல்லாம் நம்முடைய மூத்த உலமாக்கள் உம்மத்தின் மீது அக்கறைப்பட்டு இருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சனது பெற்று வந்த பின்னால் அவர்கள் வியாபாரம் செய்தார்கள், அரிசி வியாபாரம் செய்தார்கள், ஜவுளி வியாபாரம் செய்தார்கள், அதற்கடுத்து எண்ணெய் வியாபாரம் செய்தார்கள். ஜவுளி வியாபாரம் இந்த நானாமுனா பள்ளியாசலுக்கு பின்னாடி தான் கடை வைத்திருந்தார்கள். எண்ணெய் வியாபாரம் எங்களது காந்தி மார்க்கெட்டில் செய்தார்கள். அந்த வியாபாரத்திலே எந்த அளவுக்கு அவர்கள் தூய்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தார்கள் என்றால், அந்த எண்ணெயை அளந்து ஊத்துகிற போது அளக்கப்பட்ட அந்த எண்ணெய் கொஞ்சமாவது நம்முடைய வீட்டுக்கோ நம்முடைய கடைக்கோ வந்துவிடக்கூடாது என்பதற்காக நூலினால் ஆன கண்டு என்று சொல்வார்கள். அந்த கண்டை வைத்து நன்றாக துடைத்து யாருக்கு விற்றார்களோ அவர்களுக்கு அப்படியே புழிந்து விடுவார்களாம். அந்த அளவுக்கு வியாபாரத்திலே நேர்மையும் தூய்மையும் பேணியவர்கள் தான் மீரா நசரத் அவர்கள். இந்த காலகட்டத்தில் தான் பேகம் மஸ்ஜிதிலே மரியாதைக்குரிய அரபி அப்துல் சலாம் ஹசரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வருகிறார்கள். அப்பொழுது இருவருக்கும் தொடர்பு ஏற்பட்டு அவர்கள் நாம் நம்முடைய தீனை காக்க வேண்டும், தீனை நிலைநிறுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தாவத் தப்லீக் பணியிலே ஈடுபட்டு அதற்கு பின்னால் அவர்கள் முதல் முதலாக பேகம் மஸ்ஜிதிலே இமாமாக அப்துல் சலாம் ஹஸரத் ரஹ்மத்துல்லாஹி அவர்களோடு இணைந்து பணியாற்றுகிறார்கள். இந்த காலகட்டத்தில் தான் நன்றாக விளங்குங்கள், நாம் செய்யக்கூடிய நன்மை சிறியதாக யோசிப்போம், ஆனால் அல்லாஹ் தஆலா நாடிவிட்டால் பெரியதாக ஆக்கி விடுவான். அந்த நேரத்தில் தான் 5 பேர்கள் ஒன்று சேர்கிறார்கள். அரபி அப்துல் சலாம் ஹசரத் அவர்கள், நௌஷாத் பாய், பேகம் மஸ்ஜிதுடைய நௌஷாத் பாயுடைய தகப்பனார் ஜானி பாய், இப்ராஹிம் ஹலீலுல்லா, ஹக்கீம் பாய், மீரான் ஹசரத், இந்த 5 பேரும் ஒன்று சேர்ந்து திருச்சியில் ஒரு மதரசா வேண்டும் என்று சொல்லி அரபு கல்லூரிக்குண்டான ஆலோசனையை நடத்தி அதற்கு பின்னால் நானா முனா சம அப்துல் காதர் சாஹிபிடத்தில் போய் இடம் கேட்டு பெற்று அந்த மதரசாவை நிறுவி அந்த பானா வடிவில் இருக்கக்கூடிய கட்டிடத்தை கட்டுவதற்காக அயல்நாடுகளுக்கெல்லாம் வசூலுக்கு சென்று இன்றைக்கு ஜாமியா அன்வாருல் மரூம் நமக்கு கிடைத்திருக்கிறது. 5 பேருடைய அந்த மஷூரா, அந்த 5 பேரில் ஒருவர் தான் மீரா நசரத் அவர்கள். அந்த அரபு கல்லூரி தொடங்கிய இருந்துமே முதல் முதல்வராக இருந்தவர்கள் அரபி அப்துல் சலாம் ஹசரத் அவர்கள், முதல் துணை முதல்வராக இருந்தவர்கள் மீரா நசரத் அவர்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு 8 குழந்தைகள், 4 ஆண் குழந்தை, 4 பெண் குழந்தை, 2 பெருமக்கள். நம்முடைய மரியாதைக்குரிய காஜாப்பேட்டை பள்ளிவாசலுடைய தலைவர், முன்னாள் தலைவர் ஜெயலானி ஹாஜியார், உபைதுல்லா ஸ்டீல், திருப்பள்ளிவாசலுடைய நிர்வாகி உபைதுல்லா ஸ்டீல் உபைதுல்லா ஹாஜியார் 2 பேரும் இன்றைக்கு பர்ணமி மின்னிக் கொண்டு இருக்கிறார்கள் என்றால், செல்வத்திலே அவர்கள் சிறப்பாக எல்லா வகையிலும் இருக்கிறார்கள் என்றால், ஹஸ்ரத் அவருடைய அந்த துவா, எளிமையும் வறுமையும் ஏற்று மிக பேணுதலோடு இருந்தார்கள். எவ்வளவோ கஷ்டம், வீட்டில் என்ன வருமானம், பால் வியாபாரம் செய்தார்கள். பால் வியாபாரம் செய்து தன்னுடைய குழந்தைகளை காப்பாற்றினார்கள் என்று அவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்கிறோம். அருமையான பெருமக்களே, 1974 ஹஜ்ஜு பயணத்துக்கு போகும் பொழுது போயிட்டு வர்றாங்க. வந்ததுமே ஒரு வண்டி நிறைய பெட்டி வருது, பெட்டி பெட்டியா இறங்குது. எல்லாரும் பேசிக்கிட்டாங்களா, என்ன அஜர்த்து ஒன்று வாங்கக்கூடாதுன்னு நமக்கு சொன்னாரு, இந்த ஆள் பெட்டி பெட்டியா ஏத்துறாரு. எல்லாம் அஜர்த்துமா சிலவர் இருப்பாங்களா இல்லையா, நம்மளை பார்க்கறதுக்குன்னே சிலவர் இருப்பாங்க. அஜர்த்துமார்கள் சொல்லுவாங்க ஐயா அப்படின்னு சிலவர் கமாண்ட் வர. அந்த நேரத்துல எந்த வண்டியில் பெட்டிகள் எல்லாம் ஏற்றப்பட்டதோ அந்த வண்டி நேர அரபிக் காலேஜுக்கு போச்சு. ஹஸ்ரத் அவர்கள் வீட்டுக்கு வந்தது ஜம்ஜம் தண்ணியும் பேரிச்சம்பழம். ஒரு வண்டி நிறைய கிதாபுகளை வாங்கி வந்தார்கள். வீட்டுக்கு வந்தது ஜம்ஜம் தண்ணி பேரிச்சம்பழம்.
அந்த வண்டி நிறைய ஏத்துனாங்க பாருங்க, பெட்டி பெட்டி. அப்பெல்லாம் கப்பல்ல தான் போவாங்க. கப்பல்ல வந்து லக்கேஜ் என்ன செய்யாது, அன்லிமிட்டெட் தான், எவ்வளவு வேணாலும் கொண்டு போகலாம். கிதாபுகளை வாங்கி வந்து கொண்டு வந்து கொடுத்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, அவருக்கு மகன் ஹலீலுர் ரஹ்மான், ஜலீல் என்ற பிள்ளைகள் எல்லாம் இருந்தார்கள். இளம் வயதில் அவர்கள் மௌத்து விட்டாங்க. நெடுஞ்செழியன் வாட்சிக்கடை என்று இருந்ததுதான். அங்கே பணி செய்த காலத்திலே ரேடியோ ரிப்பேர் செய்யும் போது மின்சாரம் பாய்ந்து அந்த இடத்தில் அவர்கள் இறந்து விட்டார்கள். அப்பொழுது 23 வயசு. ஹஸ்ரத் அவர்கள் பேகம் மஸ்ஜிதிலே இமாமாக இருக்கிற போது அசர் தொழுகைக்காக ஒலி செய்யவரும் வந்து சொல்றாங்க, உங்களுடைய பையன் இறந்துட்டாருன்னு சொன்னோன்னே, இன்னால் இல்லா இன்னா ராஜூன், வாங்க அசர் தொழுகையை முடிச்சிட்டு நம்ம போவோம் அப்படின்னு அசர் தொழுகை ஆறாம முடித்து விட்டு அதற்கு பின்னால் ஜனாசாவிலே கலந்து கொண்டார்கள். ஷரியத்தை பேணுவதிலே, கடமையை பேணுவதிலே மிகவும் பேணுதலோடு இருந்தவர்கள் என்று ஹஸ்ரத் அவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்கிறோம். அருமையான பெருமக்களே, ஈத்திகாஃப் அவர்கள் திண்டுக்கல் பேகம்பூர் 8 நிமிஷம் தான் கொடுத்திருக்காங்க, நான் முடித்துக் கொள்கிறேன். திண்டுக்கல் பேகம்பூர் பள்ளியிலே இமாமாக இருந்திருக்கிறார்கள். அலி திவான் பள்ளியிலே இமாமாக இருந்திருக்கிறார்கள். அரபு கல்லூரியில் முதல்வராக இருந்திருக்கிறார்கள். பேகம் மஸ்ஜிதிலே இமாமாக இருந்திருக்கிறார்கள். மியான் ராவுத்தர் பள்ளிவாசலிலே இமாமாக இருந்திருக்கிறார்கள். கடைசி காலகட்டம் அலி திவான் பள்ளியிலே இமாமாக இருக்கிற நேரத்தில் ரமலானுடைய மாதத்திலே அவர்கள் ஏத்திகாஃப் இருக்கிறார்கள். ஏத்திகாஃப் இருந்த அந்த நேரத்தில் தான் அவருடைய உடலிலே சின்ன ஒரு கட்டி வந்தது. எல்லோரும் சொன்னார்கள், இது முதல்ல ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அப்படின்னு. இல்லை இல்லை, நான் ஏத்திகாஃபில் தான் இருப்பேன் என்று சொல்லிவிட்டார். யார் சொன்னால் இவர்கள் கேட்பார்கள் என்று சொல்லி அன்றைக்கு இருந்த நம்முடைய டவுன் ஹாஜி சாப், முன்னாள் அப்துல் கனி டவுன் ஹாஜி சாப், அவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்கெல்லாம் சொன்னா கேட்பாங்கன்னு போய், வாங்க ஹஸ்ரத் நம்ம மருத்துவமனைக்கு போகலாம், ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஹஸ்ரத் அவர்கள் வர மறுத்து விட்டார்கள். அப்பொழுது சொன்னார்களாம், எனக்கு இதுதான் கடைசி ரமலான், எனவே நான் இனி வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பின்னால் ஈத்திகாஃபிலே இருந்தார்கள். 10 நாளையும் பூர்த்தி செய்தார்கள். பெருநா அன்று ஈத்திகாஃபிலிருந்து விடைபெற்றதுமே மறுநாள் உடல்நிலை பாதித்தது. அமெரிக்கன் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்கப்பட்டது. சேர்க்கப்பட்ட அந்த ஒரு வாரத்திலே சரியாக புதன்கிழமை அன்று அவர்கள் சொன்னார்களாம், நாளை காலை 10 மணிக்கு நான் வஃபாத்தாகி விடுவேன், என்னை வீட்டுக்கு கொண்டு போயிருங்கன்னு சொன்னார். ஜெயிலானி ஹாஜியார் சிறு பிள்ளையாக இருக்கிறார்கள். அவரோடு அவங்க தான் இருந்தாங்க. சலாம் சொல்லிக்கொண்டே இருந்தார்களாம். புதன்கிழமை அசரில் இருந்து சலாம் சொல்லிக்கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்திலே சலாம் அலைக்கும் என்று மிக உரத்த குரலிலே சொன்னபோது வேக வேகமா வந்து, என்னத்தா யாருமே இல்லையா, யாருக்கு சலாம் சொன்னீங்க என்று கேட்கிற போது, அப்பா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள், அவர்களுக்கு நான் சலாம் சொன்னேன் என்று சொன்னார்கள். மறுநாள் காலையில அவர்கள் சொல்லப்பட்ட நேரம் 10 மணி, 9:30 மணிக்கு மகனை அழைத்து, நீ ஒரு வேலையாக அவங்க வேலை போச்சு சொன்னாங்க. இவருக்கு மறந்து போச்சு, 10 மணிக்கு நம்மளை சொன்னாங்களேன்னு. அத்தா 9 மணிக்கு ஒரு வேலை சொன்னோன்னு போயிட்டாங்க. போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வரும் பொழுது வந்து பார்த்தால் இவர் படி ஏறுகிறார். இறங்கக்கூடிய அவருடைய தாதா சொன்னார், சரியா 10 மணிக்கு அத்தா வஃபாத் ஆயிட்டாங்கன்னு சொல்லி.
ரமலானிலே தன்னுடைய மரண செய்தியை தெரிந்து, இது கடைசி இத்திகாஃப், கடைசி ரமலான் என்று தெரிந்து 10 மணிக்கு நான் மரணிப்பேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒருவருக்கு பக்குவம் வர வேண்டும் என்றால் எவ்வளவு இரையச்சம் உடையவராக இருந்தால் அப்படிப்பட்ட செய்தி அவர் தெரிந்திருக்க முடியும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையான பெருமக்களே, நிறைய நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன்னா முடிக்க தெரியாத பேச்சாளர் மீரான் அஜர்த்துன்னு சொல்லி அடுத்த வாட்டி பேர் வந்துடக்கூடாது. நம்மளுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு, சொன்னா கரெக்டாக முடிச்சிருவாருன்னு. அதனால அதுக்கு பயந்து நான் என்னுடைய உரையை, இன்னும் நிறைய செய்திகள் இருக்கிறது, முடித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல ரபுல் ஆலமீன் மர்ஹூம் மீரான் ஹசரத் கிப்லா தாமத் பரக்காத்தும் அவர்களுக்கு மறுமையில் சிறந்த நற்கூலி வழங்குவானாக, சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை வழங்குவானாக என்று துஆ செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.